U S P, unique selling point அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பிராண்டு ஒரு கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புது, அதை பேஸ் பண்ணி ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டை வச்சு நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை மார்க்கெட்டிங்கோ பண்ணோம்னா நம்மளோட பிராண்டோட ரெவென்யூ நிச்சயமாக. மெயினாக usp வந்துட்டு ஒரு கஸ்டமருக்கு இல்லைன்னா ஒரு கிளையண்ட்டுக்கு என்ன தேவைப்படும், உங்களோட business எதை பொறுத்து செயல்படுது, நீங்கள் எதை பேஸ் பண்ணி இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸை எதை பேஸ் பண்ணி ஒரு காம்படிட்டரோ காம்படிஷனோ இருக்குது. மைக்ரோமேக்ஸுங்கிற ஒரு ஃபோன் கம்பெனி அண்ட் அவங்களோட டேக்லைன் பார்த்தீங்கன்னா நத்திங் லைக் எனி திங் அப்படின்னு தான் சொல்லி அவங்களோட டேக்லைனே இருக்கும். அதாவது உங்களுக்கு ரொம்ப அட்வான்ஸ் உள்ள டெக்னாலஜி தரோம் வித் நார்மல் ப்ரைஸிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி சூப்பர் சர்வீசஸ், அதாவது கஸ்டமருக்கு நாங்கள் நல்லா சர்வீசஸ் தரோம். அந்த கஸ்டமர் சர்வீசஸ் தான் அவங்களோட usp, அதாவது யூனிக் செல்லிங் பாயிண்ட்டும்பாங்க. பிளைண்டாக ப்ரைஸு தான் யூனிக் செல்லிங் பாயிண்ட் இல்லை யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன், ப்ரைஸை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறது தான் யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் அப்படின்னு நினைக்காம. ஹலோ ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நம்ம காமனாக பார்க்கக்கூடிய ஒரு டேர்ம் இல்லைன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டேர்ம் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா usp, அதாவது unique selling proposition or unique selling value ப்ரொபோசிஷனும்பாங்க, இல்லைன்னா யூனிக் செல்லிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மெ மெஜாரிட்டி ஆஃப் the people எதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்கன்னா, நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் கேஜிக்கு தரேன், இல்லைன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு தரேன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லி வச்சிட்டோம்னா அது வந்து ஒன் கிராம் வந்து usp வந்து ஒன் ருபி அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. ஆக்சுவலி அந்த ப்ரைஸிங்கை டிவைட் பண்ணி போடுறது நூறு கிராம் இந்த ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஒரு கிராம் ஒன் ருபி அப்படின்னு சொல்லி போடுறது வந்து யூஎஸ்பின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரிஜினலி usp இல்லை யூனிக் செல்லிங் பாயிண்ட்டுங்கிறது ஒரு சில ஃபேக்டர்ஸ் வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த ப்ரைஸிங்கை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். எம்ஆர்பி அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம். பட் யூனிங் யூனிக் செல்லிங் பாயிண்ட்டுங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு நிறைய ஃபேக்டர்ஸும் இன்க்ளூட் ஆகிருக்கும். அதில் என்னென்ன ஃபேக்டர்ஸ் இன்க்ளூட் ஆயிருக்குங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மெயினாக usp வந்துட்டு மூணு இது சேர்ந்ததான் usp. அதாவது what customer needs, ஒரு கஸ்டமருக்கு இல்லைன்னா ஒரு கிளையண்ட்டுக்கு என்ன தேவைப்படும் அதை பேஸ் பண்ணி.
Next, what your business does, அதாவது உங்களோட business எதை பொறுத்து செயல்படுது, இல்லைன்னா எதை நோக்கி செயல்படுது. Third, what the competition lacks, நீங்கள் எதை பேஸ் பண்ணி இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸை எதை பேஸ் பண்ணி ஒரு காம்படிட்டரோ காம்படிஷனோ இருக்குது. ஸோ இது எல்லா இந்த மூணு ஃபேக்டரை பேஸ் பண்ணி தான் நம்ம யூஎஸ்பியை வைக்க போகிறோம். ஸோ இந்த யூஎஸ்பிங்கிறது ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு சர்வீசஸ்க்கும் வித்தியாசம் வருது. அது நம்ம என்னென்ன சர்வீசஸ், என்னென்ன ப்ராடக்ட், இல்லைன்னா என்னென்ன சர்வீசஸ் நம்ம தரப்போகிறோம், இதை பேஸ் பண்ணி ஒரு ஒரு எக்ஸாம்பிளோடையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டு வரலாம். இப்போது ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் இல்லைன்னா ஒரு ஒரு சர்வீசஸும் ஒரு டேக் லைனோட இல்லைன்னா அவங்களோட usp என்ன அப்படிங்கிறத ஒரு ஒரு எக்ஸாம்பிளோடையும் நம்ம பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராடக்ட் ஆர் குவாலிட்டி. அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது ஒரு லைவ் எக்ஸாம்பிளோட பார்த்தோம்னா டாடா டீ, அதான் லைவ் எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். டாடா டீ அவங்க வந்து குவாலிட்டிஸெல்லாம் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களோட யூஎஸ்பியே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான். அவங்க வந்து நாங்கள் சுப்பீரியர் குவாலிட்டியான டீ தரோம், அது வந்து நல்ல சுப்ரீமாக இருக்கும், ஃப்ரெஷ் லீவ்ஸ்லேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட யூஎஸ்பியோ இல்லைன்னா அவங்களோட மார்க்கெட்டிங் டேக்லைனோ இருக்கும். ஸோ ப்ராடக்ட் குவாலிட்டி வந்து டாடா டீ வந்து இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட யூஎஸ்பின்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி இல்லைன்னா சுப்பீரியர் குவாலிட்டி ஆஃப் டீஸும் டீ லீவ்ஸும் தான் எடுத்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி தரோம். ஸோ இதுதான் வந்து டாட்டாவோட டீயோட usp. அடுத்து பார்த்தீங்கன்னா இனோவேஷன். இதிலோட லைவ் எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைக்ரோமேக்ஸ். மைக்ரோமேக்ஸுங்கிற ஒரு ஃபோன் கம்பெனி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டேக்லைனே பார்த்தீங்கன்னா நத்திங் லைக் எனி திங். அதாவது ஒரு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜியை ஒரு நார்மலான ப்ரைஸிங்கில், advance technology with the economic pricing, அதாவது நார்மலான ப்ரைஸிங்கில் தரக்கூடியது தான் இந்த கம்பெனி வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்களோட யூஎஸ்பியே பார்த்தீங்கன்னா வித் அட்வான்ஸ் டெக்னாலஜி, அதாவது உங்களுக்கு ரொம்ப அட்வான்ஸ் உள்ள டெக்னாலஜி தரோம் with the normal pricing. And அவங்களோட டேக்லைன் பார்த்தீங்கன்னா நத்திங் லைக் எனி திங் அப்படின்னு தான் சொல்லி அவங்களோட டேக்லைனே இருக்கும். ஸோ அவங்களோட usp வந்து நல்ல advance technology with the economic pricing, அவ்வளோதான் அவங்களோட usp. அவங்களோட ப்ரைஸிங்லாம் எதுவுமே சொ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ஃபோன் வந்து இந்த இந்த ப்ரைஸ் விற்கிறேன், அடுத்து அந்த பார்ட்ஸ் வந்து இந்த ப்ரைஸ் விற்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அவங்களோட யூஎஸ்பியை பார்த்தீங்கன்னா advance technology with economic pricing, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி சூப்பர் சர்வீசஸ், அதாவது கஸ்டமருக்கு நாங்கள் நல்லா சர்வீசஸ் தரோம். அந்த கஸ்டமர் சர்வீசஸ் தான் அவங்களோட usp, அதாவது யூனிக் செல்லிங் பாயிண்ட்டும்பாங்க. ஸ்விக்கியில் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி சூப் சூப்பர்னு சொல்லிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்து ஃபாஸ்ட்டாகவும் சூப்பராகவும் நாங்கள் சர்வீசஸ் பண்ணுவோம், எங்களோட கஸ்டமர் சர்வீசஸ் தான் சூப்பர் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டை ஸ்விக்கி சூ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விக்கிக்காரங்க வந்து அவங்களோட யூஎஸ்பியை சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்வீனியன்ஸ்.
ஸோ இந்த கன்வீனியன்ஸை வச்சு யார் usp பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்காரங்க. ஸோ அந்த ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்துட்டு ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைன்லேயே, வெளியே எங்கேயும் போகணுங்கிற அவசியம் இல்லை. அதோட அதோட நீங்கள் பேமெண்ட் மெத்தட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். அந்த கன்வீனியன்ட்டிங், அதாவது கஸ்டமருக்கு ஒரு கன்வீனியன்ட்டிங் மெத்தடாக அவங்க வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்மே வந்துட்டு ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாவோ இல்லை கஸ்டமருக்கு புரியக்கூடிய வகையிலையோ இல்லை கஸ்டமர் எந்த இடத்துல வேணாலும் எந்த ஏஜ் குரூப் வேணாலும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் கன்வீனியன்ஸ். ஸோ ஃப்ளிப்கார்ட்டோட usp பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கன்வீனியன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சு யார் usp பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாபருங்கிற ஒரு கம்பெனி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டாபர் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸை வச்சுட்டு சோஷியல் சஸ்டைனபிலிட்டியோட அவங்க வந்து ப்ராடக்ட்ஸை வந்து ஆயுஷ் ப்ராடக்ட்ஸை வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி உள்ள ப்ராடக்ட்ஸை அவங்க தயாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட usp என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா natural ingredient with social sustainability. அதாவது நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டை வச்சுட்டு சோஷியலுக்கோ இல்லை என்வாயர்மெண்ட்டுக்கோ எந்த பாதிப்பும் இல்லாமல் அவங்க அந்த இன்க்ரீடியன்ஸ் எடுத்து ப்ராடக்ட்ஸை பண்ணுறோம் தான் அவங்களோட யூஎஸ்பியில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து டாபரோட usp. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி தான் ஜொமேட்டோ. இந்த ஜொமேட்டோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நீங்கள் எங்கள் ஆப்பில் ஆர்டர் பண்ணதுலேருந்து நாங்கள் குயிக் டெலிவரி தருவோம், அதாவது ஃபாஸ்ட்டாக டெலிவரி தருவோம், டெலிவரி இன் டென் மினிட்ஸ். இதுதான் அவங்களோட யூஎஸ்பிஏ. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுலேருந்து எவ்வளோ நேரத்தில் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம், மேக்ஸிமம் நாங்கள் பத்து நிமிஷத்தில் டெலிவரி பண்ணிடுவோம். இதுதான் அவங்களோட யூஎஸ்பியே நிற்கிது. நீங்கள் ஃபுட்டாக இருக்கட்டும், அவங்க இதில் ஏதாவது ஒரு ஐட்டமாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் என்ன கிளாஸில் ஆர்டர் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் டென் மினிட்ஸில் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுவோம். அதுதான் டெலிவரி இன் டென் மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக அவங்க வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவிட்டி அண்ட் ப்ரெஸ்டீஜ். ஸோ இது வந்து ரெண்டுமே கம்பைன் ஆன ஒரு usp ஒரு கம்பெனி வைக்கிது. இந்த கம்பெனி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு bike company, that is the Royal Enfield company. So இந்த ராயல் என்ஃபீல்டு கம்பெனி வந்து இந்த ஒரு பர்டிகுலரான usp என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னா made like gun goes like bullet. அதாவது எங்களோட பைக்ஸ் எல்லாமே வந்துட்டு கன் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளஸ் அதோட டெலிவரி சென்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதோட ரன்னிங் கெப்பாசி ரன்னிங் ஸ்பீட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புல்லட் மாதிரி நாங்கள் ஸ்பீடாக இந்த பைக்ஸ் வந்து போகும். ஸோ இதுதான் அவங்களோட யூஎஸ்பியாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்துட்டு இந்த ஒரு யூஎஸ்பியை வச்சுட்டு அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன். ஸோ இந்த ஒரு பிராண்ட் வந்துட்டு ஒரு கஸ்டமருக்கு ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன் வந்து தரும்.
பிராண்டு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்பரிஸ் சில்க். ஸோ இந்த சாக்லேட் கம்பெனி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, எங்களோட சாக்லேட்டை சாப்பிடுங்க. இதுதான் அவங்களோட பிராண்டோட யூஎஸ்பியாவே இருக்குது. எப்போல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களோ நீங்கள் எங்களோட டைரி மில்க் சில்க் எடுத்துக்கோங்க. இதுதான் அவங்களோட கம்ப்ளீட் அட்வர்டைஸ்மெண்ட்டே சுற்றி சுற்றி வரும், எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டாக எடுத்தாலும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பிராண்டும் இல்லைன்னா ஒரு ஒரு பிஸ்னஸும் ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பிளைண்டாக ப்ரைஸு தான் யூனிக் செல்லிங் பாயிண்ட் இல்லை யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன், ப்ரைஸை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறது தான் யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் அப்படின்னு நினைக்காம, நம்ம பிராண்டு ஒரு கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புது, இல்லை நம்ம பிராண்டு எதில் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை பேஸ் பண்ணி ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டை வச்சு நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லை மார்க்கெட்டிங்கோ பண்ணோம்னா நம்மளோட பிராண்டோட ரெவென்யூ நிச்சயமாக டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த யூனிக் செல்லிங் பாயிண்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச முறையில் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நான் நினச்சேன், உங்களுக்கு தெரிய தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வச்சு உங்களோட பிஸ்னஸையும் உங்களோட பிராண்டையும் மேலும் மேலும் வளர்த்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.